அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இலவச மாந்திரிக வகுப்புல இன்னைக்கு என்ன தலைப்புனா, கணபதியை வச்சு சகல விதமான வசிய காரியங்களை நம்ம பயன்படுத்துற முறைகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கணபதியை வச்சு சகல வசியமும் தெய்வ சக்தியும் அது மட்டும் இல்லாம சரஸ்வதி கடாட்சம் உண்டாகக்கூடிய சில முறைகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த கணபதி வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு சத்ருவை ஜெயம் பண்ணலாம். சத்ருவை ஜெயம் பண்ணலன்னா எதிரிகள் தொல்லைகள் வந்து உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு ரொம்ப எதிரிகள் தொல்லைகள் இருந்தா இந்த மந்திரத்தை நீங்க தாய் இந்த எந்திரத்தை நீங்க தாய்த்தா போட்டுக்கலாம், இல்ல கிளைண்ட்டுங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். பலவிதமான விஷயத்தை நீங்க பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை நீங்க ஒரு தொடர்ந்து ஒரு நூத்தி எட்டு நாள் ஒரு பத்து நாள் ஜெபம் பண்ணீங்கனாலே ஒரு ஆயிரத்தி எட்டு மந்திரம் வந்துடுது. அவங்களுக்கு அதுலயே நிறைய சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். எதிரிகள் தொல்லைகள்ல இருந்து நிறைய விஷயங்கள் விலகும். அது மட்டும் இல்லாம வாக்கு வன்மையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தொழில் செய்யறோம்னா நமக்கு எந்த தொழில் பண்ணாலும் வாக்கு வன்மை நமக்கு கண்டிப்பா வேணும். சொல்ற வாக்கை காப்பாற்றணும். பொதுவாகவே ஜோதிடத்துல சில கிரகங்கள் கெட்டு போச்சுன்னா வாக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு எல்லாமே நல்லா இருந்தாலும், ஜோதிடத்துல நல்லா இருந்தாலும் சரி, நேரங்காலம் நல்லா இருந்தாலும் சில சூழல்கள் வந்து நீங்க சொல்ற வாக்கை வந்து ஜெயிக்க விடாம தடை பண்ணும். அது வந்து கட்டுக்கட்டி வச்சிருவாங்க, இல்ல திருஷ்டியால அப்படி ஆயிடும், சோம்பேறி சோம்பேறித்தனம், டயர்டா ஆக்கி விடுறது, உங்களை ஒரு தொழில் செய்யவே விடாது. அப்புறம் பாத்துக்கலாம், இன்னைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னு கால தாமதத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் திருப்தி கிடைக்காதுன்ற ஒரு மனநிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தேவையில்லாத பண விரயங்களை மட்டும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த எந்திர மந்திர பிரயோகத்தை பண்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வீண் விரயம் வந்து தடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த எதிரி தொல்லைகள்ல இருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இந்த வியாபாரம், புது வியாபாரத்துக்கான முயற்சி உங்களுக்கு கிடைக்கும். இந்த எந்திரத்தை நீங்க பெரிய பெரிய கடைகளுக்கும் போட்டு கொடுக்கலாம், இல்ல உங்களுக்கே சொந்தமா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம், தாயத்தா போடலாம். பொதுவாகவே விநாயகர் தாயத்து யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட எப்பேற்பட்ட பில்லி சூனியம் ஏவல் வைப்பு எதுவுமே நெருங்கவே நெருங்காது. அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்காது. புரியுதா? அதனால வந்து விநாயகர் வசிய தாயத்து தானே போட்டிருக்கோம், பேய் பிசாசு வருமானு கேள்வி கேட்கக்கூடாது. விநாயகர் இருக்கிற இடத்துல எந்த விதமான பூதகணங்களுக்கு இடமே கிடையாது. புரியுதா? அதனால நீங்க பயப்பட வேண்டாம். இந்த வசிய காரியத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இதுல வந்து சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னா இருக்கு. நீங்க வந்து இப்போ மாந்திரிக தொழில் பண்றவங்க, இது நான் ரெகுலரா தகுடுலாம் நான் வரைகிறேன் எழுதுறேன் அப்படின்னா நீங்க பயப்பட தேவையில்ல. எப்பயுமே மந்திர சாப நிவர்த்தி, எந்திர சாப நிவர்த்தி, அந்த தோஷ மந்திரங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க எந்திரத்தை டைரக்டா வரைஞ்சி நீங்க எந்திரத்துலேயே அந்த மந்திரத்தை கீழே எழுதி நீங்க மந்திர ஜெபம் பண்ணி நீங்க கிளைண்ட்டு கொடுக்கலாம். உங்களுக்கு கூட நீங்க பிரயோகப்படுத்திடலாம். இதனால பலவிதமான பலன்கள் உண்டு. எந்திரத்தை பத்தி தெரியாம அரையும் குறையுமா இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு எந்திரத்துல இதை வரையாதீங்க.
அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, போஜ் பத்ரா அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அது ஒரு எந்திரம் மாதிரி, அது சரியா, அது ஒரு மரப்பட்டை. அந்த நீங்க ஆன்லைன்ல வந்து போஜ் பத்ரா அப்படின்னு விற்கும். நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனால் அதுலயே நீங்க இந்த எந்திரத்தை நீங்க வரைஞ்சிடலாம். ஆர்டர் போட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்ல வந்துடும். அது ஒரு பேப்பர் மாதிரி, சும்மா அது மரத்தூள், அது அப்படியே பேப்பர் மாதிரி இருக்கும். நீங்க அந்த எந்திரத்தை அதுல வரைஞ்சி நீங்க மந்திரம் ஒரு நூத்தி எட்டு தடவை நல்லா மந்திரத்தை உருவு போட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சு. அதை மடக்கி தாயத்துல நீங்க அடைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளை பேப்பர் இல்லைன்னா ஏ ஃபோர் ஷீட் இருக்கு பார்த்தீங்களா, ஏ ஃபோர் ஷீட்டு கலர் கலராக இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை சாட் இருக்குல்ல, அந்த சாட்டை வாங்கி அதில் வந்து மஞ்சள் கலரு பச்சை கலரு அதை சின்னதாக தாயத்துக்கு போகிற மாதிரி, இல்லையா சின்னதாக ஒரு ஒன்றுக்கு ஒன்றரை சின்ன சைஸில் வந்து ஒரு ஃப்ரேம் லேமினேஷன் போட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி இந்த நீங்கள் எந்திரம் ரெடி பண்ணி அதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு லேமினேஷன் போட்டு நீங்கள் எப்பயுமே பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் பேக்கில் போட்டு அனுப்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க, எனக்கு வந்து எந்த வியாபாரம் சிறு தொழிலேருந்து பெரு தொழில் வரைக்கும் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை இருக்கக்கூடாது, ஜனவசியம் இருக்கணும். எனக்கு வியாபாரத்தை நான் முதலீடு போட்டேன், அந்த முதலீடு எனக்கு திரும்பி அதிகமாக பெருகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இதை நீங்கள் செய்யறதுனால இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணணும். உங்களுக்கு இது மூலியமா உங்களுக்கு பலன் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோவில்ல யானை இருந்ததுன்னா யானைக்கு ஒரு மாசத்துக்கான தீவனமோ இல்லை ஒரு நாளைக்கான தீவனத்துக்குரிய கா காசை நீங்க கொடுத்துட்டு வந்துடணும். அப்படி இல்லையா விநாயகருக்கு ஏதாவது சங்கடகர சதுர்த்தி இல்லை சதுர்த்தியில வந்து விநாயகருக்கு பால் அபிஷேகமோ இல்லை தேனோ பன்னீரோ ஏதோ ஒன்று உங்க கையால நீங்க வாங்கி கொடுத்துடணும். நீங்க இந்த மந்திர ஜபம் பண்ற நாள்ல இருந்தே உங்களுக்கு நிறைய விநாயகர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களே அதை ஒதுக்குனாலும் அது உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். புரியுதா? விநாயகர் மந்திரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான தோஷமும் பயமும் கிடையாது. ஆனா நீங்க எந்திரம் எழுதும் போது மட்டும் தான் கேர்ஃபுல்லா எழுதணும். எதுக்காகனா நீங்க எந்திரம் எழுதும் போது என்ன பண்ணணும், மயக்கம் வரும், டயர்ட்னஸ் இருக்கும், உடல் சார்ந்த சோர்வுகள் எல்லாமே ஏற்படும். புதுசா செய்யறவங்களுக்கு, பழைய ஆட்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த எந்திரங்கள் வந்து உங்களுக்கு நான் வகுப்புலேயே வந்து நான் கொடுக்க சொல்றேன். அந்த வீடியோஸ்ல உங்களுக்கு வரும், நீங்க பாத்துக்கலாம். அந்த மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஈஸியான முறையில தான் இருக்கும். மந்திரம் வந்து இப்போ உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை நீங்க என்ன பண்ணணும்னா, பூஜை அறையில ஒரு விபூதி தட்டை பரப்பி, ஒரு தட் தாம்பாள தட்டுல விபூதி கொஞ்சமா வச்சு சூடம் வச்சு எரிய விட்டுக்கிட்டு அந்த சூடத்தை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சூடம் அணையாம எரிய விட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை ஜபம் பண்ணலாம். ஆயிரத்தி எட்டுக்கு மேல எவ்வளவு வேணாலும் உரு போடலாம். புரியுதா?
அப்படி இல்லை எனக்கு நான் மாந்திரிக தொழில அருள்வாக்கெல்லாம் இல்லைங்க, நான் வந்து குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் எங்களுக்கு இது மாதிரிலாம் சூடம் ஏற்றிலாம் பூஜை பண்ணுறது பயமாக இருக்குன்னா நீங்கள் சும்மா பூஜை அறையில் நின்றுக்கிட்டு விளக்கு ஏற்றிட்டு அந்த விளக்கை பார்த்து கூட நீங்கள் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். எங்கே போனாலும் சரி வந்தாலும் சரி இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணலாம். உங்களுக்கு இது ஒரு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது ஒரு உடல் கட்டு மந்திரமும் கூட. இந்த மந்திரம் உங்களுக்கு பலவிதமான வேலைகள் செய்யும். உடல் கட்டு உங்களுக்கு வேலை செய்யும். உடல் கட்டும் உங்களை வந்து பூட்டுரும். சரியா? இந்த மந்திரத்தை இப்போ சொல்றேன் கேளுங்க. ஓம் வங்க் யங்கு நங்கு மங்க் சிங்க் கணபதி ஸ்வாஹா. ஓம் வங்க் யங்க் நங்க் மங்க் சிங்க் கணபதி ஸ்வாஹா. ஓம் வங்க் யங்க் நங்க் மங்க் சிங்க் கணபதி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஈஸியாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை மந்திர ஜபம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றம் தெரியும். நீங்கள் ஒரு நாளில் மட்டும் மந்திர ஜபம் மட்டும் விட்டுறாதீங்க. ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க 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 உங்களுக்கு சூப்பரான மாற்றங்கள் தெரியும். ஒரே நாள்லேயே நல்லா வேலை செய்யாது. ஒரு ஆயிரத்தி எட்டு தடவைலாம் எழுதிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ஒரே நாளில் வேலை செய்யும். இந்த மந்திரத்தை பலவிதமாக பிரயோகப்படுத்தலாம். இந்த மந்திரத்தை மட்டுமே நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். இப்போ ஒரு சின்ன தள்ளு வண்டி கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வியாபாரம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு டீ கடை வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு டீ கடை வச்சுக்கோங்க. ஒரு டீ கடை வச்சுருக்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை ஒரு அஞ்சு எலுமிச்சை பழமோ வாங்கி நம்ம அதில் என்ன பண்ணுங்க, நல்லா இந்த மந்திரத்தை உரு போடுங்க. ஓம் வங்க் யங்க் நங்க் மங்க் சிங்க் கணபதி ஸ்வாஹா, ஓம் வங்க் யங்க் நங்க் மங்க் சிங்க் கணபதி ஸ்வாஹா அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை நல்லா உரு போட்டு அவங்க கடை வாசலை கட்டி விட சொல்லுங்க. கட்டி விட்டீங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் அந்த காயிலும் நல்ல வியாபாரங்கள் நடக்கும். முன்னாடி இருந்ததை விட நிறைய மாற்றங்கள் நடக்கும். இப்போ இந்த சிறு சிறு வண்டி, இப்போ சிறு வியாபாரம்லாம் இருக்கு இல்லையா, டிஃபன் கடை, கா காய்கறி கடை வியாபாரமே ஆகாமல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இடத்துக்குமே இந்த மந்திரத்தை எலுமிச்சை பழத்துல உரு போட்டு கொடுக்கலாம். இல்லை இப்போ ஒரு டீ கடை இருக்கு இல்லையா, அந்த டீ கடைக்கு சர்க்கரையில மந்திரம் ஜெபம் பண்ணி அந்த சர்க்கரையை வந்து டீல போட்டு கொடுக்க சொல்லலாம். டீ குடிக்கிறவங்களுக்கும் உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனை, மன கஷ்டம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும். அவங்களுக்கு தோணும், இந்த கடைக்கு வந்தால் பரவாயில்லையே, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன்னு உணர தோணும். அதே மாதிரி உப்புல மந்திர ஜெபம் பண்ணலாம். இப்போ டிஃபன் கடை இருக்குன்னா உப்புல மந்திர ஜெபம் பண்ணி அந்த உப்புல வந்து கலந்து நீங்க பிரயோகப்படுத்தலாம். இந்த மாதிரி இதை பலவிதமான விஷயங்களுக்கு நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். சரியா? எந்திரங்கள் வந்து இந்த வகுப்புல உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.